கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் குரு 5ஆம் இடத்துல, ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். இது ஒரு வித்தியாசமான கிரக அமைப்பு, கிரக கூட்டணி என்றே வைத்துக் கொள்ளலாம். நிறைய நல்லது நடக்கும். என்ன சார் ஏழரை சனியில் அப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் உண்டா அப்படின்னு கேட்டால், ஏழரை சனியில் நன்மையே இல்லை என்று சொன்ன ஜோதிடர் யார் சொல்லுவாங்க? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நிச்சயமாக நிறைய பேர்கள் இரண்டாவது சுற்று ஏழரை சனியில் தான் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக செட்டில் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 30-32 வயது வரைக்கும் கூட சில பெண்களுக்கு திருமணமாகாமல் இருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் கூட இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை என்பது கனகச்சிதமாக நினைத்தபடி ஒரு அருமையாக வாழுகிற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறத பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அமைப்பு இந்த வருடம் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். இதுக்கெல்லாம் சேர்த்து இந்த வருடம் இந்த குரு பகவான் 12 மாதங்களும் உங்களுக்கு மிதுனத்தில் இருந்து கொண்டு நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு புத்திசாலித்தனமாக அற்புதமாக இந்த மாசத்துல நிறைய நன்மைகள் கூடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.